ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆஸ்திரேலியா நாட்டில் உள்ள கோல்டு ஃபீல்ட்ஸின் ஹில்லியர் ஏரி. பொதுவாக நீர்நிலைகள் எல்லாம் நீலம் அல்லது பச்சை நிறத்தில் தான் இருக்கும். ஆனால் ஆஸ்திரேலியாவில் இருக்கும் இந்த ஒரு ஏரி பிங்க் நிறத்தில் இருக்கிறது. அருகில் இருக்கும் இந்திய பெருங்கடல் கூட நீல நிறத்தில் ஜொலிக்க இந்த ஏரியோ பிங்க் நிறத்தில் பளபளக்கிறது. இரண்டாயிரம் அடி நீளமும் எட்நூத்தி இருபது அடி அகலமும் கொண்ட இந்த உப்பு நீர் ஏரியில் இருக்கும் உப்பில் சிவப்பு ஆல்பா நுண்ணுயிரிகள் இருக்கின்றன. இந்த நுண்ணுயிர்கள் தான் ஏரிக்கு இப்படி ஒரு நிறத்தை கொடுக்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி இரண்டாம் ஆண்டு இந்த ஏரி மேத்யூ பிளிண்டர்ஸ் என்ற ஐரோப்பியரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒம்போதில் இந்த ஏரியிலிருந்து உப்பு எடுக்கப்பட்டது. இந்த உப்பில் நச்சுத்தன்மை அதிகம் இருப்பதால் அது தடை செய்யப்பட்டது. ஆனால் இந்த நீர் உடலில் படுவதால் எந்த ஒரு கெடுதலும் ஏற்படுவது இல்லை. அதனால் அடர்ந்த காட்டுப்பகுதியில் இந்த ஏரி இருந்தாலும் சுற்றுலா பயணிகள் கஷ்டப்பட்டாவது இங்கு வந்து இதன் அழகில் சொக்கிப் போகிறார்கள். நன்றி, வணக்கம்.